Hi, Premium Motors Kolathur. இது பார்த்தீங்கன்னா 2023 Mahindra Thar automatic diesel, top end model, LX variant இது. ஹாட்
Premium Motors Kolathur. இது பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Ford Fiesta 2014 model, single owner, classic diesel வண்டி, ஒரே ஓனர் தான். Premium Motors Kolathur. இது பார்த்தீங்கன்னா 2009 model, Innova V model, 2009 Innova V, second owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை.
Premium Motors Kolathur. இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிள் ஸ்கூல், அதாவது எவர்வின் குளோபல் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் 200 ஃபீட் ரோடு கொளத்தூர். அதுக்கு ஆப்போசிட்டில் ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்கும். அதுக்கு அப்படியே பேக் சைடு தான் நம்மளுடைய office, Venus Nagar first street, Premium Motors. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே நாங்கள் வச்சுருக்கோம். மார்க்கெட்டோட பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். எங்கே கம்பேர் பண்ணாலும் சரி, நம்மளுடைய ப்ரைஸு வண்டியும் நல்லா இருக்கும், ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். இன்றைக்கி
ஹாய், Premium Motors Kolathur. இது பார்த்தீங்கன்னா 2023 Mahindra Thar automatic diesel, top end model, LX variant இது. ஹார்ட் டாப்பு. அப்படி இன்டீரியர் பாருங்கள். இது ஆட்டோமேட்டிக் டீசலு. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா வண்டியில் எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இருக்காது. ஷோரூமில் எப்படி இருக்குமா வண்டி, அதே மாதிரி சேம் கண்டிஷனில் இருக்குது. Diesel automatic, hard top. சீட்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வர்ற ஒரிஜினல் சீட்டு தான், ஃபேப்ரிக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 12,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸ்டெப்னி அன்யூஸ்ட், எதுவுமே இது வரைக்கும் அதை கழட்டி கூட மாட்டலை. ஹார்ட் டாப்னு சொல்லுவாங்க அந்த வண்டி. இது 4 வீல் டிரைவ் மெயினாக. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், ஷோரூமில் நீங்கள் எப்படி இருக்குமோ வண்டி அதே சேம் கண்டிஷனில் இருக்கும். எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதுக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2023 model, single owner, automatic diesel, 4x4. Price பார்த்தீங்கன்னா 18,45,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். அதுவும் நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம்.
Premium Motors Kolathur. இது பார்த்தீங்கன்னா 2009 model, Innova V model, 2009 Innova V, second owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. அப்படி இன்டீரியர் பாருங்கள்.
ABS, airbag, alloy wheel வந்துடும். டயர் வந்துட்டு ஒரு 70%க்கு மேலே இருக்கும். இன்ஜின் நல்ல கண்டிஷனில் இருக்கும். Auto climate AC, touch screen set போட்டிருக்காங்க. ஆடியோ குவாலிட்டிலாம் நல்லாயிருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். Seat cover, mat, extra mat எல்லாம் போட்டிருக்காங்க. செகண்ட் ரோ பார்த்தீங்கன்னா சீட்டு, இது கேப்டன் சீட்டு, ஃப்ரீயாக உட்காந்துட்டு போகலாம். டாப் ஏசி வரைக்கும் வந்துடும். இதில் வண்டியில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, டச்சப்லாம். ஆனால் இப்போதைக்கு எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. பாடி லைன் சுத்தமாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது வண்டியில். சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான் அது. நாலுமே அலாய் வீல் 70% இருக்கும். நாலு டயருமே ஒரிஜினல் ஸ்டிக்கரோட இருக்குது. கண்ணாடி பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்டு, இது ஒரிஜினல் மேனுஃபேக்சரில் வர்ற கண்ணாடி. இது 2009ல் வந்துச்சு, அப்படியே இருக்குது. எதுவும் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,15,000 கோட் பண்ணியிருக்கோம். 2009 second owner V model, 2,70,000 kilometre ஓடிக்கும். Service record. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும். இதே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 6.5, 6.75 கோட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம 6.15 தான் கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் நெகோசியபிள் தான், நேரில் வாங்க பேசிக்கலாம். நம்மளுக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான். Premium Motors Kolathur. இது பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Ford Fiesta 2014 model, single owner, classic, diesel வண்டி, ஒரே ஓனர் தான். டயர் வந்துட்டு ஒரு 80 to 90% இருக்கும் நாலு டயருமே. Alloy wheel, ABS, air bag எல்லாமே வந்துடும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். TN 59 Madurai registration வண்டி இது. அப்படியே இன்டீரியர் பாருங்க. கம்பெனியில் வந்த சீட்டு தான், ஃபேப்ரிக் எல்லாமே அப்படியே ஒரிஜினாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ சிஸ்டம் நல்லா இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் ஆகலை, ரீபெயிண்டிங்கும் ஆகலை வண்டி. இப்படி பின்னாடி பாருங்க. இப்படியே அவுட்லுக் பாருங்க. டென்ட் ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. ஒன்று ரெண்டு பேனல் வேணால் டச்சப் ஆகிருக்கும். ஃபோர்டு ஃபியஸ்டா கிளாசிக்கு 2014 மாடல், சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸு லைவ்ல இல்லை, இன்சூரன்ஸு போடணும். இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,15,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். அதுவும் நெகோஷியபிள் தான், நேரில் வாங்க பேசிக்கலாம். டீசல் வண்டி, ஒரே ஓனர்.